வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பிரெஞ்சு எம்பிக்கள் உலகம் முழுவதும் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை உள்ளவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த தேர்தல்கள் ஜூன் 6 முதல் 9 வரை ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் நடைபெறும். புதுச்சேரியில் பிரெஞ்சு குடிமக்கள் வாழ்வதால் புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் இன்று தேர்தல் நடைபெற்றது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் புதுச்சேரியில் ஆர்வமுடன் வாக்களித்தனர். புதுச்சேரியில் 2, சென்னையில் 1 மற்றும் காரைக்காலில் 1 என 4 இடங்களில் 4 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 38 வெவ்வேறு அரசியல் கட்சிகளின் 81 வேட்பாளர்கள் தேர்தல்களில் பங்கேற்கின்றனர். பிரான்சின் கான்சுல் ஜெனரல் லெஸ் டால்போட் பாடே புதுச்சேரியில் வாக்களித்து வாக்களிக்கும் செயல்முறையை மேற்பார்வையிட்டார். தேர்தல் முடிவு நாளை தெரியும்.
இன்று நடைபெறுகின்ற புதுச்சேரியில் யூரோப்பியன் பார்லிமெண்ட் தேர்தல் 81 பேர் இன்று வேட்பாளராக நிற்கின்றார்கள். அவர்களுக்காக இன்று தேர்தல் நடக்கிறது. பிரெஞ்சு நாட்டினுடைய காலனியாக இருக்கின்ற பாண்டிச்சேரியில் இங்கேயும் தேர்தல் கவுன்சிலர் மூலியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னுடைய ஓட்டை, என்னுடைய வாக்கு, நான் பிரெஞ்சு நாட்டில் 40 ஆண்டு காலம் அரசாங்க ஆஸ்பத்திரியில் வேலை செய்து முடித்துவிட்டு பாண்டிச்சேரியில் சொந்த தாய் நாட்டில் தங்கி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நாள் வெளிநாட்டில் 40 ஆண்டு காலம் முடிச்சுட்டு இன்றைக்கி என்னுடைய உரிமையை, ஓட்டு உரிமையை இங்கே செலுத்தி கொண்டு இப்போதான் வெளியே வந்தேன்.
கோவை மருதமலை வனப்பகுதியில் மே 30ஆம் தேதி உடல்நலக்குறைவால் 40 வயது பெண் யானை குட்டியுடன் வனத்துறைக்கு வந்தது. பெண் யானைக்கு சிகிச்சை அளித்தனர். குட்டி யானை பிரிந்து வேறு யானையுடன் சென்றது. 5 நாள் சிகிச்சைக்கு பின் பெண் யானை குணமடைந்தது. அதனை வனப்பகுதியில் விடுவித்தனர். வேறு யானையுடன் சேர்க்கப்பட்ட குட்டி யானை 4ஆம் தேதி பச்சான் வயல் பகுதியில் தனியாக இருப்பது தெரிந்தது. வன ஊழியர்கள் அதனை மீட்டு ஆட்டுக்கல் வனப்பகுதியில் சுற்றித் திரிந்த அதன் தாயுடன் சேர்க்கும் முயற்சியை மேற்கொண்டனர். ஆனால் தாய் யானை குட்டியை சேர்க்கவில்லை. இதனைத் தொடர்ந்து குட்டி யானையை பராமரிப்பதற்காக முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்ல முடிவு செய்தனர். இன்று அதிகாலை குட்டி யானையை முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு கொண்டு சென்று முகாமில் சேர்த்தனர். அதனை முதுமலை கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார், வனச்சரகர் சதாம் ஹுசேன் பெற்றுக் கொண்டனர். இதன் மூலம் தெப்பக்காடு யானைகள் முகாமின் யானைகளின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்துள்ளது.
தஞ்சையில் மரம் வளர்ப்போம் மண்வளம் காப்போம் என்ற விழிப்புணர்வை வலியுறுத்தி தஞ்சையை சேர்ந்த 3.5 வயது சிறுவன் சஞ்சய்குமார் ஸ்கேட்டிங் பயணம் மேற்கொண்டார். விழிப்புணர்வு பயணத்தை தஞ்சை மேயர் ராமநாதன் துவக்கி வைத்தார். தஞ்சை ரகுமான் நகரில் துவங்கிய விழிப்புணர்வு பயணம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் 40 நிமிடத்தில் முடிந்தது. விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் மேற்கொண்ட சிறுவனை பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பாராட்டினர். தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துறை சார்பில் குரூப் 4 தேர்வு இன்று நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் 13 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு 36,705 பேர் தேர்வு எழுதினர். வேலூர் ஈவேரா நாகம்மையார் பள்ளி தேர்வு மையத்தில் வேலூர் கலெக்டர் சுப்புலட்சுமி பார்வையிட்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 25,994 மாணவ மாணவிகள் 99 தேர்வு மையங்களில் தேர்வு எழுதினர். திருப்பத்தூர் தூய நெஞ்சு கல்லூரியில் நடைபெற்ற தேர்வை திருப்பத்தூர் கலெக்டர் தர்பகராஜ் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையில் நேற்று முதல் வினாடிக்கு 2500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கோதையாற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளப்பெருக்கால் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் இன்று 20 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் குரூப் 4 தேர்வு எழுதுகின்றனர். காலை 9 மணிக்கு மேல் வருபவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி இல்லை என தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளி தேர்வு மையத்திற்கு பலர் தாமதமாக வந்தனர். அதிகாரிகள் தேர்வு எழுத அனுமதிக்கவில்லை. இதனால் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
மணப்பாறை மதுரை சாலையில் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. பள்ளி அருகே உள்ள காவிரி குடிநீர் குழாயில் இன்று உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் பீரிட்டு வெளியேறி பள்ளி முன் தண்ணீர் குளம் போல் தேங்கியது. இன்று பள்ளிக்கு குரூப் 4 தேர்வு எழுத வந்த மாணவர்கள் இதனால் அவதியடைந்தனர். மேலும் நாளை பள்ளி திறக்கவுள்ள நிலையில் குளமாக இருக்கும் குடிநீரை மாற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி அண்ணா ஸ்டேடியத்தில் 96வது Tamil Nadu state senior athletics championships போட்டிகள் நடைபெற்றது. இதில் போல் வால்ட் பிரிவில் மயிலாடுதுறை மாவட்டம் சேத்திரபாலபுரத்தில் வசிக்கும் விவசாயி இளங்கோவனின் மகள் பரணிகா 4 மீட்டர் உயரம் தாண்டி முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். இவர் தற்போது ரயில்வே துறையில் எழுத்தராக பணியாற்றுகிறார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் நிறுவனரும் முதல்வருமான ரங்கசாமிக்கு பிரதமர் பதவியேற்கும் விழாவில் பங்கேற்க அழைப்பு வந்தது. ஆனால் அவர் டெல்லி செல்லவில்லை. ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வேறு ஒரு நாள் பிரதமரை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதால் ரங்கசாமி டெல்லி செல்லவில்லை. புதுச்சேரி சிறையில் 350க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். கைதிகளின் மன அழுத்தத்தை போக்க விவசாயம் மற்றும் சுயதொழில் பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இதன் மூலம் கைதிகள் மனமாற்றம், வாழ்வாதாரம் பெறுகின்றனர். புதுச்சேரி சிறையில் மறுமலர்ச்சி பற்றி அறிந்த சென்னை ஹைகோர்ட் நீதிபதி ரமேஷ் புதுச்சேரி சிறையை பார்வையிட்டு கைதிகளோடு கலந்துரையாடினார். பார்வையிட வந்த நீதிபதிக்கு கைதிகள் தாங்கள் விளைவித்த பழங்களையும் பேக்கரி தின்பண்டங்களையும் வழங்கி மகிழ்ந்தனர்.